சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, தேவையற்ற ஒரு பிரச்சனையினால் நீ வழக்கு வரை செல்லக்கூடிய ஒரு நேரம் உனக்கு நெருங்கி கொண்டிருக்கின்றது. இவர்கள் உன்னை திட்டம் போட்டு இந்த செயலில் சிக்க வைக்க தயாராக இருக்கின்றார்கள். சாயப்பா சொல்வதை கேட்டு இந்த செயலில் ஈடுபடுவது யார் என்பதனை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை என்னவென்று நீ புரிந்து கொண்டு முதலில் உன்னை காப்பாற்றி என் குழந்தையை நீ எளிதாக நினைத்து விடலாம். இதுவெல்லாம் இவர்கள் செய்ய நினைத்தால் நம் வாழ்க்கையில் நடந்துவிடுமா என்று இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும் என்பதுதான் கதையாகிவிட்டதல்லவா? இந்த நேரத்தில் பணம் இருக்கின்றவன் கை ஓங்கி நிற்கும் பொழுது அவன் சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் இங்கே எடுபடுகின்றது. தெய்வம் அந்த நேரத்தில் இல்லை என்று நீ நினைக்கலாமானால் யார் எது வரையிலும் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதனை கணிக்கத்தான் தெய்வம் இது போன்ற சோதனைகளை உனக்கு கொடுக்கும். ஆனால் பிரச்சனையின் முடிவு உனக்கு சாதகமாக மாறிவிடும். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு எதை நடத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான வழி உன்னுடைய கவனத்தை செலுத்தும் பொழுதுதான் உனக்கு நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். இத்தனை நாட்கள் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாட்கள் நீ பட்ட வேதனைகளும் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மையையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, எதையும் அறியாமல் உன்னிடத்தில் சொல்வதில்லை, எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளாமல் உன்னிடத்தில் பேசுவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதை நான் வெளிச்சம் போட்டு உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் என் குழந்தை, நீ முதலில் எந்த விஷயத்தையும் கவனித்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் கஷ்டப்பட்டு விட்டோமே என்று சொல்லி எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எண்ணி உன் வாழ்க்கையில் நீ யார் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். என் குழந்தையே, வழக்கு தொடர்ந்து உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு கூட்டம் அங்கே சூழ்ச்சி செய்கிறது என்றால் அந்த சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிவிடக் கூடாதல்லவா? இந்த சூழ்ச்சிக்குள் ஒரு பொழுதும் என் குழந்தையை நீ மாட்டிவிடக்கூடாது.
உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பா அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் கூட நீ செய்கின்ற ஒரு சிறு தவறு உன்னை இந்த நிலைக்கு அழைத்துச் சென்று விடும் என்பதனைத்தான் உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நான் இதையெல்லாம் பல முறை எடுத்துச் சொல்லியும் இப்பொழுதுதான் என்னுடைய குழந்தை ஒன்று இது போன்ற பிரச்சனைக்குள் சிக்கி வெளியே வர முடியாமல் சாயப்பா சாயப்பா என்று என்னை அழைத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று புரியவில்லையா உனக்கு? என் குழந்தைக்கு நடந்த விஷயம் என்னவென்று சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். ஒருவர் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை தான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒரு குடும்பம், அண்ணன் தம்பி என்று இரண்டு பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்குள் சொத்து தகராறு பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஓரிடத்தில் இந்த சொத்து விஷயமாக இரண்டு பேரும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அந்த இடத்தில் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் தரக்குறைவாக பேசிக்கொள்கிறார்கள். அது கடைசியில் எங்கே சென்று முடிந்தது தெரியுமா? அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணின் மீது என் குழந்தை கை வைக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அத்தனைக்கும் காரணம் இவர்களின் ஆத்திரத்தை தூண்டும் விதமாக அவர்கள் பேசியதும், எப்படியாவது இவர்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில் இழுத்துவிட வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டு வந்ததும் தான் காரணம். பிரச்சனைகள் முற்றும்பொழுது வாய் வார்த்தைகள் அதிகமாகும். அப்பொழுது கை நீட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் சிக்கிக்கொண்ட குழந்தை அந்த பிரச்சனையை தன் தலையின் மீது இழுத்து கொண்டது. அது வழக்கு வரை சென்று பிரச்சனைகள் பிரச்சனைகள் பெரிதாகி தலைமறைவாக இருந்து வாழ்க்கையில் பாதி நாட்களை கழிக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. இப்பொழுது பார்க்கும்போதே இந்த சாயப்பாவிற்கு வேதனையாக இருக்கின்றது. அப்பா, எத்தனை முறை எச்சரிக்கை செய்கின்றேன். பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதுமே தெளிவு இருக்க வேண்டும். எப்பொழுதுதான் இவர்கள் தவறு செய்வார்கள், இவர்களுக்கு நாம் கஷ்டங்களை கொடுக்கலாம், மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இவர்களுக்கு மத்தியில் நாமும் அவர்கள் எண்ணிய எண்ணங்களை உண்மை என்று சொல்லும்படி நடந்து கொள்ளலாமா? இது போன்ற ஒரு வாய்ப்புகளை அவர்களுக்கு நாம் கொடுக்கலாமா? நிச்சயமாக கொடுக்கக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் நாமாக நம் கட்டுக்குள் இருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் நம்முடைய பொறுமையை சோதிக்க முடியாது என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பொறுமை இழக்கும் பொழுதுதான் வார்த்தைகள் தடுமாற்றம் அடைகின்றது. என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் வாய் வார்த்தைகள் நாம் விட்டு விடுகின்றோம். இது போன்ற ஒரு நிலைக்கு இனி ஒருபோதும் உன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளும் வந்து விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். யாரை எப்பொழுது எதில் சிக்க வைக்கலாம், யாருக்கு எப்பொழுது நாம் துன்பத்தை கொடுக்கலாம் என்று தானே இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அது தெரிந்த பிறகும் கூட என் குழந்தை இது போன்ற சிக்கல்களுக்குள் உன் வாழ்க்கையை நீ சிக்க வைக்கலாமா?
நிச்சயமாக ஒரு பொழுதும் இதற்கெல்லாம் நீ தயாராக இருக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகளுக்குள் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கை சிக்கிவிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கக்கூடாது. நல்ல நேரம் எப்பொழுது வரும், இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுது நம்பிக்கையை கொடுக்கும், எப்பொழுது அது அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கலாம் என்று நம் வாழ்க்கையில் பல முயற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆத்திரப்பட்டும் அவசரப்பட்டும் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்துவிடக்கூடாது. வேண்டுமென்றே நமக்கு இன்னல்களை கொடுக்க இவர்கள் தயாராகத்தான் இருக்கின்றார்கள். வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க இவர்கள் தயாராகத்தான் இருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றையும் தாண்டி நமக்கென்ன என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதில் நாம் எப்பொழுதும் கவனமாக இருந்து விட்டோமானால் நமக்கு வரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக சரியான புரிதலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றும் கருத்தும் கிடையாது. நான் உன் முன்னால் இன்று உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றேன். உன் முன்னால் இருந்து உன்னை நல்வழிப்படுத்த நான் எப்பொழுதுமே யோசிக்கின்றேன். சாயப்பா சொல்கின்ற விஷயங்களின்படி நீ உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக முன்னேற்ற தயாராகி விட்டாய். ஆனால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அது உனக்குள் மிகப்பெரிய தெளிவை என்னாலும் கொடுத்துவிடும். சாயப்பா சொல்வது போல உன்னை பார்த்து கொள்வது உன் கடமை அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டியது உன் கடமை அல்லவா? இவர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை தந்து கொண்டே இருப்பார்கள். நீ அதனை வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கலாமா? ஒரு நாளும் அது முடியாது. ஒரு பொழுதும் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கை நடக்காது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலை கடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய வெற்றியை பெற வேண்டும் என்ற நமக்கு இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுப்பது எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களையெல்லாம் தெரிந்துவிட்டு நீ உன்னுடைய வெற்றியை நோக்கி எப்பொழுதும் பயணம் செய்ய வேண்டும். முன்னேற்றம் என்பது என்னாலும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஒவ்வொருவர் செய்கின்ற முயற்சிக்கும் ஒவ்வொருவனுடைய எண்ணங்களுக்கும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு மேலான நம்பிக்கையும் மேலான மன நிறைவையும் எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே சரி வராத இந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நம்பிக்கைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளுக்கும் எந்நேரமும் நீ தெளிவாக இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையே, சொன்னது போலத்தான் வேண்டும் என்று உன்னை இந்த வாழ்க்கையில் அவமானப்படுத்தவும் வேண்டுமென்றே உன்னை இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க இருக்கின்ற இந்த நிலையில் இருந்து உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. பல சோதனைகள் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த துன்பங்களை தாண்டி நீ வாழ வேண்டும் என் குழந்தையே. என் குழந்தையின் வார்த்தைகள் எப்பொழுதுமே துடித்து விடாமல் கவனமாக ஒவ்வொரு இடத்திலும் பேச வேண்டும்.
யாரும் உன்னை வேதனைப்படுத்தினாலும் சரி, யார் உனக்கு எப்பேற்பட்ட துன்பங்களை கொடுத்தாலும் சரி, அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஏதோ ஒரு காரணத்தினால் இதை நமக்கு நடத்துகிறார்கள். தீய சக்தி இதனை நடத்துகிறது. நல்ல சக்தி நம்மை பொறுமை காக்க வைத்து நம் வாழ்க்கையை நமக்கு நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்குள் தலையிட விடாமல் நம்மை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு நிச்சயமாக என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல மாற்றங்கள் வரும்பொழுது, நல்ல திருப்பங்கள் வரும்பொழுது இவையெல்லாம் எப்பொழுதும் உனக்கே உனக்கான மெரும் பெரும் மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த காலகட்டம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கான பேரானந்தத்தை கொடுக்க கூடிய காலமாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா ஆசைப்படுகின்றேன். அதனால்தான் இந்த சூழ்நிலைகளும் இந்த சூழ்ச்சிகளும் விலகி உனக்கு நம் மிகப்பெரிய நம்பிக்கை எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எதுவரையிலும் பிரச்சனைகள் வரும் பார்த்திடலாம், நீயா நானா என்று போட்டி போட்டு கொண்டிருப்பதற்கு இங்கு நேரமில்லை. அதனால் எதையும் நாம் பிரச்சனைகள் வராமல் தவிர்த்து விட்டோமானால் அது நமக்கு நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நாம் தப்பித்து கொண்டோமானால் அது நிச்சயமாக நான் நமக்கு மேலும் மேலும் பல சந்தோஷங்களை கொடுக்க வல்லது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நாம் எந்த செயலையும் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான பேரதிசயங்களை கொடுக்கும். நமக்கான பல நன்மைகளை நிச்சயமாக என்னவென்று நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இதுவரையிலும் நாம் பட்டது எல்லாம் போதும். இதுவரையிலும் நாம் பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் நாம் கவனம் முழுமையாக இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கட்டும். உன் சாயப்பா இருந்து உன்னை நிச்சயமாக காத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளும் இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.